தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை அக்னி நட்சத்திரம் பற்றிய சுவாரஸ்யமான ஒரு கதைங்க. அர்ஜுனுடைய தந்தை ஜமத்கனி, ஜமத்கனினுடைய மனைவி ரேணுகாதேவி. அர்ஜுனனை போல பெரு வெல் வில்வித்தை தெரிந்தவர் ஜமத்கனி. ஸோ வில்லால் இவர்களை யாரும் வெல்ல முடியாது. அந்த மாதிரிங்க ஒரு முறை ஜமத்கனி வந்து பார்த்தீங்கன்னா வில்வித்தை ட்ரைனிங் எடுக்கும் போதுங்க அம்பு விடுறதுங்களாம்மா. அந்த அம்பு எங்கே போய் விழுதுங்க, அந்த அம்மா இந்த அம்மா பொறுக்கிட்டு வந்து கொடுப்பாங்களாம்மா. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க கொடுக்க இவர் அம்பு விட்டு விட்டு பயிற்சி எடுத்துப்பாராம்மா ஜமத்கனி. இதுக்கு வந்து ஒரு கூட வந்து பக்கபலமாக இருந்தது ரேணுகாதேவி இருந்தா அப்படிங்களாம்மா. ஒரு முறை அம்பு எடுத்துகிட்டு வரத்துக்கு லேட் ஆனவும் இவர் வந்து அந்த அம்மா மேலே கோவப்படுறாருங்க. இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ எடுத்துகிட்டு வரவில்லை அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன பண்ணட்டுங்க, சூரியனை சுட்டு எரிக்கிறாரு, என்னால் வெப்பத்தை தாங்க முடியல, அதாவது மரத்தை நிழலில் கொஞ்ச நேரம் நின்று போட்டு அப்புறம் அந்த அம்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா சூரியனுக்கு அப்படின்னு சூரியனை பார்த்து குறி வைக்கிறா அப்படிங்களாம்மா. சூரியனை அழிச்சிடலாம் அப்படின்னு. இவருடைய பவர் என்னான்னு சூரிய பகவானுக்கு தெரியுங்க. அதனால் அவரே நேரடியாக இறங்கி வந்து, மன்னிக்கணும், சிவன் எனக்கு இட்ட கட்டளை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், என் பணியில் குறுக்கிட வேண்டாங்க, நான் மட்டும் இப்படி சுட்டு எரிக்கணும், ஜனங்க என்ன திட்டுறாங்க, அந்த திட்டுலாம் வாங்கணும்னு எனக்கு அதுங்களா, நான் செஞ்ச கர்ம பலன்களுக்கு உண்டான தண்டனையே சிவபெருமான் இந்த காலகட்டங்களில் எனக்கு கொடுக்குற அப்படிங்க, நான் என்ன பண்ணட்டும், என்ன தப்பாக நினைக்க வேண்டாம், நான் இந்த அம்மா செப்பல் போட்டுக்க சொல்லுங்கள், இந்தாங்க கொடை பிடிச்சிக்க சொல்லுங்கள் அப்படின்னு ரெண்டுத்தையும் கொடுத்து போட்டு சூரியன் போகிறாருங்க. அதுபோல் இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் உங்களால் முடிஞ்சால் நபர்களுக்கு, ஒரு ஏழை பாழைகளுக்கு, இல்லாதவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுங்க, கொடை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா குளிர்பானங்கள் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. உங்களுடைய பாவங்களாகப்பட்டது முழுவதுமாக இங்கே தொலைக்கப்படுங்க. என்ன அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்து நாலாம் தேதி ஆரம்பித்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நடக்குங்க. ஸோ அந்த காலகட்டங்கள் இதெல்லாம் செஞ்சு போட உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றங்கள் ஆகப்பட்டது கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.